வணக்கம். இன்றைக்கான தகவல் உடுப்பி கிருஷ்ணரை பற்றி சொல்ல போகிறேன். கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய உடுப்பி இடத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணர் மடம். இங்கே கிருஷ்ணர் பாலகிருஷ்ணர் ரூபத்தில் காட்சியளிக்கிறார். சமத்துவத்தை போற்றும் விதமாக வரும் ஆண்கள் எல்லாம் வேஷ்டியை அணிந்து கொண்டு தான் இங்கே வர வேண்டும், சட்டை அணியக்கூடாது. கோவிலில் மூலவருக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய ஆறு துவாரங்கள் வெள்ளி பூசப்பட்டிருக்கிறது. அது வழியாக கிருஷ்ணரை தரிசனம் செய்வது ரொம்ப விசேஷமானது. ஏன் அப்படின்னா, தாழ்ந்த குலத்தை சார்ந்த கனகதாஸ் என்ற ஒரு பக்தரை கிருஷ்ணரை தரிசிக்க அலவு செய்யவில்லை. அதனால் கிருஷ்ணர் அவர் கிருஷ்ணரை இந்த துவாரம் வழியாக தரிசித்திருக்கிறார். இவருக்கு கிருஷ்ணர் தன்னை திருப்பி காட்சியளித்திருக்கிறார். அதனால்தான் இன்று வரை கனகதாஸ் கிங்கிடி என்ற பெயரில் அந்த ஜன்னல் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலில் பக்தர்கள் தட்டில் சாப்பிடுவார்கள். கடவுள் மீது இருக்கக்கூடிய பக்தியின் காரணமாக தரையிலும் சாப்பிடுவார்கள். இதுதான் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய விசேஷம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.